இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடிய ஆட்கள். நான் ஏன்னா நம்ம டாபிக்ன்ற மாதிரி பேசுவோம் இல்லையா, இவங்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்தை மட்டும் விரும்புவாங்க.
ம்.
இவங்களை வந்து சுதந்திரத்தை வந்து யாரும் பறிக்கக்கூடாது. இப்படி பறிக்கிறாங்க அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எதை பண்ணாலும் எப்பயுமே ஒரு புத்தகம் ஒரு பேனா கையில் இல்லாமல் இவங்க இருக்கவே மாட்டாங்க. கால்குலேட்டிவ்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் யாராக இருப்பாங்கன்னா.
ம்.
சனாதன தமிழர் சங்கமம் 2025 மற்றும் பேசு தமிழா பேசுவேன் 5வது ஆண்டு விழா வர வியாழக்கிழமை டிசம்பர் 25ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் மாலை 5 மணி வரை சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹாலில் நடக்க இருக்குது. இந்த நிகழ்வுக்கு நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அனுமதி இலவசம். உங்கள் அனைவருக்குமே எங்க மதிய உணவையும் பேசு தமிழா பேசுவின் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பேசு தமிழா பேசு வழங்கும் சனாதன தமிழர் சங்கமம் 2025 powered by
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK just 49 lakhs.
associate sponsor Harmony Homes with Style, mobility partner B Caps, knowledge partner Swasam Pathippagam, health partner Jothi Siddha மற்றும் யோகவர்ம மருத்துவமனை. மறந்துடாதீங்க, வர்ற டிசம்பர் 25 வியாழக்கிழமை சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல காலை 8:30 மணி முதல் சனாதன தமிழர் சங்கமம் 2025 விமர்சையாக நடக்க இருக்குது. உங்களோட அன்போடும் ஆதரவோடும். நன்றி, வணக்கம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Manjula Ramesh 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
வணக்கம்க்கா.
வணக்கம்ப்பா.
ஒரு ஒரு பதிவுலையுமே மேஷ ராசியிலேருந்து மீனராசிக்கான பொதுவான குணங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் Mithuna Rasi அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படின்றது எப்படி இருக்கும், இவங்களுக்கான பொதுவான குணம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நிச்சயமாப்பா. அது காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா புதன் தான் இங்கே வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய தன்மை. இதனுடைய சிம்பிளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் பெண் இருக்க மாதிரி ஒரு தம்பதிகளாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ இது இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடிய ஆட்கள். நான் ஏன்னா நம்ம டாபிக்ன்ற மாதிரி பேசுவோம் இல்லையா, மிதுனம்னா என்னென்னா புதன். புதன்னால என்னென்னா அன்பு, புத்திசாலித்தனம், ரொம்ப வந்து கிவராக இருக்கிறதுன்றதை தாண்டி அதாவது அன்புக்காக ஏங்கக்கூடிய நபர்களும் உண்டு, அன்பை கொடுக்குறவங்களாகவும் இருப்பாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ புதன் அப்படிங்கிறது புத்திசாலித்தனம், தன்னோட புத்திசாலித்தனத்தால் எல்லா விஷயங்களையும் பேசி கரெக்ட் பண்ணுறது அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ பேச்சாற்றல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். இவங்களுடைய குணாதிசயங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னா, எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணோன்ற ஆட்கள். இவங்கெல்லாம் நட்பாக வச்சுட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்கோ இவங்ககிட்ட வாங்கப்பா, தீர்த்து வைக்கக்கூடிய ஆள்.
ம்.
எல்லாருக்கும் பிரச்சனைனா என்கிட்ட வரீங்க, எனக்கு ஒரு பிரச்சனைனா எங்கே போகிறது அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணி எல்லாத்தையும் கிளாரிஃபை பண்ணி கரெக்டாக ப்ராப்ளம்லேருந்து மீட்டெடுக்கக்கூடிய தன்மை.
எனக்கு ஒரு பிரச்சனை.
இந்த ஐடியா போடுறது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, எங்கே போகணும் என்ன பண்ணணும் அப்படின்றது எல்லாத்தையும் பிளானிங் எல்லாம் பக்காவாக பல பேருக்கு போட்டு கொடுப்பாங்க. இவங்க அந்த பிளானிங்கை ஃபாலோ பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ம்.
இதுதான் வந்து என்னென்னா மிதுனத்தினுடைய தன்மை. இது வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, இதுவும் ஒரு ஆண் ராசியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. பெண்ணாக பிறக்க வேண்டிய ஆள் என்கிட்ட ஆணாக பிறந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தைரியம், துணிச்சல் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். தெனாவட்டான ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றது இருக்கும். 10 ஆம்பளைங்க மத்தியில் ஒரு பெண்ணாக போய் உட்காரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தில்லு வேணும்ல. அந்த இடத்துல ஒரு தைரியமாக டைம் ஆகிடுச்சு, ஐயோ இப்படி நம்ம பெண் அப்படின்றப்ப, அதாவது பெண்ணுக்கான நளினமும் இருக்கும், அதே சமயத்தில் மனோதிரகாத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஆள் அப்படின்னா மிதுனத்தில் பிறந்தவங்க. ஸோ இவங்கெல்லாம் எப்படின்னா எப்பயுமே எங்கே போனாலும் என்ன விஷயன்ற மாதிரி தேடுவோம்ல, இதுக்கெல்லாம் புத்தக புழுன்னே சொல்லலாம்.
ரிசர்ச்.
ரிசர்ச் ஓரியன்டில் இருக்கிறது, லாயராக இருக்காங்கல்ல, அதேமாதிரி பட்டிமன்ற பேச்சாளர், எழுத்தாளர்கள், இவங்கெல்லாம் யாராக இருப்பாங்க அப்படின்னா மிதுனத்தில் பிறந்தவங்க தான் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கும் அதுக்குமான ஒரு தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாகவே இருக்கும். கவிதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, இதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா இருக்கும். இவங்களுக்குள்ளேயே இவங்களுக்குள்ள ரெண்டு விதமான தன்மை இருக்கும். எக்ஸ்ட்ரீமான நல்லவன் நான் தான், எக்ஸ்ட்ரீமான கெட்டவன் நான் தான்ன்ற மாதிரி ரெண்டு விதமான ஆட்கள். இவங்க வந்து அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா பிணைக்க முடியாத அன்பா, அதாவது பிரிக்க முடியாத அன்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது ஆழ்கடல் முத்து வச்சுருவாங்க, பட் கரெக்டாக அது வெளியில் வர தெரியாம மாட்டிட்டு முடிக்கிற ஆளுங்களும் இவங்க தான். இது போனால் போதுப்பா, நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆட்களும் உங்களுக்கு. என்னென்னா ரெண்டு விதமான அந்த இரட்டைத்தன்மை இருக்கு இல்லையா, தம்பதியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்போது இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீமாக, அதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே இருக்காது, ரொம்ப நாள் பழகுன மாதிரி பேசுவாங்க, பழகுவாங்க.
ம்.
எந்த அளவுக்கு வேக வேகமாக பழகுறாங்களோ அந்த அளவுக்கு வேக வேகமாக பிரியக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து நாத்தனார் பிரச்சனையை சந்திக்காத மிதுனம் இருக்காது. அக்கா தங்கச்சியாக இருந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த நிலம் தொடர்பான விஷயங்கள் இதெல்லாம் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு அமையிறது கூட லைப்ரரி கிட்டேருந்து வாங்க எங்கள் வீடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இப்போ லைப்ரரிலாம் வந்து புக் லைப்ரரியாக, புக்குன்றதை தாண்டி ஃபோன் லைப்ரரியாக மாறிட்டுருக்கு இல்லையா.
ம். ஆமா.
ஸோ முந்திலாம் வந்து நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல ஒரு நூலகம் இருக்கும், இதை தாண்டி எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு அந்த புதனுக்கான ஒரு அந்த ஸ்கூலில் எடுத்துக்கலாம். எங்களோட வீடு அமையக்கூடிய விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஓரியன்ட் ஸ்கூல், இந்த ஸ்கூல் பக்கத்தில் எங்கள் வீடு இருக்குது.
ம்.
அதே மாதிரி பத்திரப்பதிவு அலுவலகம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த இடத்த தாண்டி நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப எங்கள் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நிலை. இது எல்லாத்தையும் வந்து குறிக்கிறது பார்த்திங்கன்னா அந்த புதனுடைய தன்மை.
ம்.
புதன்னாலே எழுத்துல நிறைய விஷயங்களை வந்து தன்னோட புத்திசாலித்தனத்தாலேயே அவன் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிப்பான்ல. நான் வந்து உழைக்கல, என்னோட க்ரியேட்டிவ், என்னோட நாலேஜ், என்னுடைய நாலேஜை வச்சு நான் பணமாக சம்பாதிக்கிறேன், நான் கற்றுக்கிட்ட வித்தையை வச்சு நான் பணம் சம்பாதிக்கிறேன். இதெல்லாம் யாருன்னா மிதுனம்.
ம்.
இந்த தன்மையெல்லாம் எப்பயுமே இருக்கும். அதே மாதிரி வந்து நட்புகள் அப்படின்றது எந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட்டும் அந்த அளவுக்கு டிட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இவங்களுக்குலாம் வந்து புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இவங்களோட வாழ்க்கை மாற்றங்கள் வர வர நிறைய பேருடைய நட்பு வட்டாரம், அதாவது ஒன்றா ரெண்டான்னு சொல்கிறதுக்குன்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் நட்பாக பழகுவாங்க. பட் எதுவுமே நீடிக்காது.
ம்.
குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் ஒருத்தவங்களுடைய நட்பு, இவங்களுடைய நீடு தேவைன்றது அளவுக்கு இந்த இடத்துக்கு வருவாங்க. அடுத்து இன்னொரு நட்பு வரும், இன்னொரு நட்பு குறிப்பிட்ட காலகட்டம் பயணிக்கும், அடுத்து இன்னொரு இவங்களுடைய நீடுக்கு தகுந்த மாதிரி அது தானாக அமைச்சு பிரித்து கூட்டு போகக்கூடிய நிலையெல்லாம் உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மிதுனத்தில் பிறந்த பிள்ளைகளாக இருக்கட்டும், ரொம்ப அட்டாச்மெண்ட். ரெண்டாம் இடமே பார்த்திங்கன்னா கடக வீடாக இருக்கும். அம்மாவினுடைய அன்பு, ஆசை, அந்த அம்மாவுடைய பாசக்கார பிள்ளைங்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்களேன், இவங்களை பொறுத்த வரைக்கும் எதை பண்ணாலும் எப்பயுமே ஒரு புத்தகம், ஒரு பேனா கையில் இல்லாமல் இவங்க இருக்கவே மாட்டாங்க. கால்குலேட்டிவ்னு சொல்லுவோம். நிறைய பேர் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் யாராக இருப்பாங்கன்னா மிதுனத்தில் பிறந்தவங்க.
ம். மிதுனம். ம்.
இவங்களோட குணாதிசயத்தை பொறுத்த வரைக்கும் எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். பிளானிங் வந்து சக்ஸஸ் ஆகுது ஆகலை, பட் ஆனால் தெளிவாக அந்த கையில் நோட்டு பேனா இல்லாத ஆட்களே இருக்க முடியாது. எங்கேயுமே பாருங்களேன், நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு மேடை பேச்சாளராக போவாங்க, அவங்க ஒரு நோட்டு பேனா கையில் வச்சுருப்பாங்க.
இருக்க மாட்டாங்க.
அதே மாதிரி எழுத்தாளர்கள் எடுத்துக்கோங்க, அது அவங்களுக்கு அது இல்லாமல் தூங்கவே முடியாது. நைட் டைமில் கூட பக்கத்தில் தலைமாட்டு பக்கத்தில் வச்சுட்டு படுக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருப்பாங்க, இவங்களாம் இருப்பாங்க. இதே மாதிரி இவங்களுக்கு நிலம் தொடர்பான விஷயங்கள் பஞ்சாயத்தும் இருக்குது, சந்தோஷமும் இருக்குது. நிறைய நிலம் வாங்கி போடுறது, இந்த மாதிரியான ஆர்வம் மிகுதியான ஒரு ஆட்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இரட்டைத்தன்மைன்னு சொல்லப்போ இந்த காதல் ஒரு விஷயத்தை எடுக்கும்போது சொல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது. எக்ஸ்ட்ரீமான லவ்வபிளான ஒரு நல்ல விஷயங்கள், நிறைய கிவ்வராக இருப்பாங்க. ரிசீவர் ஆகக்கூடிய தன்மையும் வரும். கரெக்டான பார்ட்னர் சூஸ் பண்ணால். இல்லை அப்படின்னா நான் கிவராகவே இருக்கேன்.
ம்.
எதிர்பார்ப்புல குறைச்சிக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் கொடுக்குறேன்ல, நீ ஏன் எனக்கு கொடுக்குற அப்படின்னு கேள்வி எழுப்பக்கூடாது. ஸோ இவங்களோட குணாதிசயம் இப்படி தான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த காமம், காதல், இச்சை தொடர்பான விஷயங்கள், பஞ்சாயத்துகள் இதெல்லாம் சந்திக்க வேண்டியவங்க யாருன்னா மிதுனத்தில் உண்டு. ஸோ கரெக்டான லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணி கரெக்டான லைஃப் கொண்டு போனாங்கன்னா இவங்களும் சூப்பராக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நிறைய அன்பு கொடுக்கக்கூடிய, அன்பை மட்டுமே பரிமாறிக்கலாம். இப்போ நம்ம சொன்னால் பார்த்தீங்களா, சந்தோஷம்ன்றதை என்னை சுற்றி வச்சுக்கிற மாதிரி கலகலப்பு, இந்த காமெடி பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, இதெல்லாம் யாருன்னா அந்த புதன் தான். மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
ம்.
பேசிட்டே இருப்பாங்க, நக்கலாக ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, எங்கேயோ குத்துறாண்டா அப்படியே ரெட்டைத்தனமாக பேசுகிறாங்க. புறம் பேசுதல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து இயல்பாகவே வரக்கூடிய ஒரு நிலையும் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இங்கே ஒன்று சொல்கிறாங்க, அங்கே வந்து இந்த கலகம் இழுத்து விடாமல் இருக்கவே மாட்டேன். நம்ம நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாய்ப்போம்.
ஆமா.
அந்த நட்பு வட்டாரங்கள்லாம் ஒரு விஷயம் இருக்கும், அது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தன்மையெல்லாம் வந்து மிதுனத்தில் இருக்கும். சிறுபிள்ளைத்தனமான ஒரு நிலைக்கும் போவாங்க. ரொம்ப ஜாலியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய பாக்கியம் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உபய ராசின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. காற்று ராசி, எதுக்குள்ளனாலும் புகுந்து வெளியில் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். காற்றுக்கு வந்து நிலையற்றது, அதாவது நீங்கள் இதில் எதுலையும் போட்டு அடைக்க முடியாதுன்ற மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்தை மட்டும் விரும்புவாங்க.
ம்.
இவங்களை வந்து சுதந்திரத்தை வந்து யாரும் பறிக்கக்கூடாது. இப்படி பறிக்கிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட உறவு தேவையெல்லாம் தூக்கி போடுவாங்க.
ரொம்ப என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பாங்க. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரேக் பண்ணாதீங்க, அந்த பிரேக்குக்கு நாங்கள் ஆள் கிடையாது அப்படின்றக்கூடிய ஆட்கள்.
ம். ம்.
எப்பவுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கும் சில பேர் இருப்பாங்களே, அதெல்லாம் நம்ம வேறு வேறு ஆட்கள். மேசம் சிம்மராசிக்காரங்க அவங்க ரூல்ஸ் போடுற ஆட்கள், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. நாங்கள் வந்து காற்றுப்பா எதுக்குள்ளனாலும் ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட உள்ளே பூந்துருவோன்ற மாதிரியான ஆட்கள்.
பூந்துடலாம். ம்.
இது ஒரு உபய ராசி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காற்று ராசின்னு சொல்கிறக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி வந்து காம திரிகோண ராசின்னு சொல்லுவாங்க. அந்த காமம் அதான் எப்பவுமே வந்து ஒவ்வொரு ராசிக்குமான விஷயங்கள்ல இது ஒவ்வொரு தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு வந்து அந்த காம திரிகோணத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய பேருக்கு வந்து காதல் காமம் அப்படிங்கிறது படிக்கும்போதே வரக்கூடிய நிலை. லவ் ப்ரப்போசல் வந்துச்சு, அதுக்காக படிப்பு இப்போ தடையாச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் வந்து அனுபவிச்சு வரக்கூடியவங்க மிதுனத்துக்கு உண்டு.
ம். ம்.
சும்மாவே இல்லைப்பா, நான் பாடு போயிட்டு இருந்தேன், பின்னாடி ஒரு பையன் வந்து லாஸ்ட் ஸ்கூலை கட் பண்ணாங்க, எத்தனை பேருக்கு இருந்திருக்கும்.
ஆமா.
நம்ம படங்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த மிதுனன்றதை வந்து படிப்பு குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
ஸோ இவங்களுக்குலாம் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நிறைய விஷயங்களை வந்து தேடி தெரிஞ்சுக்கிறது. இதில் பிறந்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் மேனேஜராக இருப்பாங்க, அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக இருப்பாங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கிறது, இந்த மாதிரி ஒரு கணக்கு வழக்கு துறை தொடர்பான விஷயங்களில் கம்யூனிகேஷன் தொடர்பான தகவல் தொடர்பு ஒப்பந்தம் சொல்லக்கூடிய விஷயங்கள். நம்ம ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு கமிஷன் பேஸில் வருமானம் வருது அப்படின்னு, அந்த மாதிரியான நிலைகள் இன்றைக்கி நம்ம எடுத்துட்டோம்னா மீடியாவில் இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை பற்றி படிக்கிறது, விஸ்காம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான அமைப்பில் படிக்கிறதுக்கு எல்லாமே இந்த டெக்னீஷியனாக போகிறதுக்கு எல்லாமே இவங்களுக்கு வந்து அந்த புதன் தொடர்பு அப்படிங்கிறது வேணும்.
ம். ம்.
ஸோ நல்ல கம்யூனிகேஷன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து யாருன்னா மிதுனத்தை பிறந்தவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு வந்து பச்சை கலர் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான நிறம். இவங்க வந்து பச்சை நிறத்தை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பச்சை பயிரை தானம் பண்ணுறது, பிள்ளைங்களுக்கெல்லாம் படிப்பு தடையாக இருக்கும். இவங்கெல்லாம் பச்சை பயிரை என்ன பண்ணலாம், குழந்தைக்கும் சாப்பிட கொடுக்கலாம், அதே மாதிரி தானம் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது.
ம். ம்.
அதே மாதிரி மகாவிஷ்ணு வழிபாடு எடுத்துக்கும் போது இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் இருக்குது. இதை தாண்டி எங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நாங்கள் மாற்றணும்னு நினச்சா கூட மாற்ற முடியலன்றப்போ கடவுள் வழிபாடையும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்போது அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு. குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு படிப்பு விஷயம் மந்தமாக இருக்கும். அந்த மந்தமாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதுக்கான கடவுள் வழிபாடுங்கிறப்போ ஹயக்ரீவர் வழிபாடு எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். மிதுன ராசிக்கான பொதுவான குணங்கள் என்ன அப்படின்றத நேயர்களுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மேமோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காம கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி மேம்.
நன்றி.